நேதாஜி இந்து மக்கள் இயக்கம் சார்பில் சுதந்திர போராட்ட வீரர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் நூற்றி இருபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா கோவை ஜிவி ரெசிடென்ஸ் கார்னர் பகுதியில் இன்று காலை கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு நேதாஜி இந்து மக்கள் இயக்க நிறுவனர் புல்லட் சேகர் தலைமை வகித்தார். மாநில பொதுச் செயலாளர் கோவை பாலா முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக நாயக்கர் ஆராய்ச்சி மைய பேராசிரியர் நடராஜன் கலந்து கொண்டு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் குறித்து சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து நேதாஜி இந்து மக்கள் இயக்க கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதையடுத்து மதியம் அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாநில பொறுப்பாளர் என் ராஜேஷ், திமுக நிர்வாகி ஜெயராமன், நிர்வாகிகள் மேஸ்திரி முருகன், கேப்டன் தர்மா, கௌதம், சுரேஷ் முருகேசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நேதாஜி நேதாஜி புகழ், நேதாஜி இந்து மக்கள் இயக்கம், நேதாஜி இந்து மக்கள் இயக்கம்.
நேதாஜி இந்து மக்கள் இயக்கம் இன்று மாநில தலைவர் புல்லட் சேகர், பொதுச் செயலாளர் பாலா முன்னிலையில் விமரிசையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. மறைக்கப்பட்ட மாமனிதர்களுள் எவ்வளவோ பேர் இருக்கிறார்கள். நான் வணங்கும் தேவரையாவும் சுபாஷ் சந்திர போஸும் இந்திய வரலாற்றில் அவ்வளவுக்காக முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை. இந்தியா சுதந்திரம் வாங்குவது வாங்கியது சத்தியாகிரகத்தாலோ அகிம்சையாலோ ஆகாது என நினைத்து இந்தியா விட்டு புறப்பட்டு சென்று வெளிநாடு சென்று ஜப்பானின் உதவி பெற்று இந்தியாவை மீட்டெடுக்க வேண்டும் என்று போராடிய மாபெரும் தலைவர்தான் சுபாஷ் சந்திர போஸ். அவரும் முத்துராமலிங்க தேவரையாவும் ஜிடி நாயுடுவும் சேர்ந்து ஒரு காரை ஏற்பாடு செய்து காபூல் வரை அது பயணிக்க உகந்தது என்று சர்டிஃபிகேட் கொடுத்தது ஜிடி நாயுடு. இது வரலாற்றில் மறைக்கப்பட்ட ஒரு செய்தி. அத்தகைய மாமனிதர்களை இன்று புல்லட் சேகர் அவர்களும் பெரியோர்களும் மற்றவர்களும் இளைஞர் சமுதாயத்தினரும் இதை ஒரு இந்து மக்கள் இயக்கமாக ஆரம்பித்து மிக மிகச் சிறப்பாக கொண்டாடுவது உண்மையிலேயே எனக்கு மன திருப்தி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாகும். இது பட்டி தொட்டிகளெல்லாம் பரவ வேண்டும். நேதாஜியின் புகழ் எங்கும் பரவ வேண்டும். நேதாஜிக்கு எவ்வளவோ வெகுமதிகள் இருந்தாலும் இந்த நாடு மோடி அரசு நேற்று ராமர் கோயிலை திறந்து வைத்திருக்கிறது. எங்களுடைய இதய தெய்வமான முத்துராமலிங்க தேவரையாவுக்கும் அதேபோல் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கும் ஜிடி நாயுடுவுக்கும் பாரத ரத்னா கொடுக்க வேண்டும் என்று நான் என்னுடைய என்னுடைய ஆவலை வெளிப்படுத்திக் கொள்கிறேன். முத்துராமலிங்க தேவருக்கு அளிக்கும் விருது பாரத ரத்னா என்றோ அளித்திருக்க வேண்டும். அவர் முன்னிலைப்படுத்திய காமராஜருக்கு நீங்கள் பாரத ரத்னா கொடுத்திருக்கிறீர்கள், ஆனால் தேவரையாவை மறந்து விட்டீர்கள். இது மன்னிக்க முடியாத ஒன்று. காலம் கடந்தாது இந்த தமிழ்நாடு விழிப்பெழுந்து இந்த முத்து ஐயா அவர்களுக்கும் ஜிடி நாயுடு அவர்களுக்கும் மற்ற சுபாஷ் சந்திர போஸுக்கு என்ன வெகுமதி கொடுத்தாலும் அவர் வந்து நம்ம தகுதி பெறும். இந்த நாட்டை வந்து நாம போராடித்தான் பெற வேண்டும் என்று நினைத்தவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. புல்லட் சேகர் அவர்கள், அவர் இனிமேல் புல்லட் சேகர் என்று பெயர் வைக்க வேண்டாம், நேதாஜி நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அப்படிங்கிற பெயரில் இருக்கக்கூடிய போஸ் தேவர் இப்போ என்று ரெண்டையும் இணைத்து அவர் வைத்து கொண்டால் நல்லா இருக்கும் என்று என்று உள்ள கிழக்கையை சொல்லி என்னுடைய ஆவலை இந்த அரசாங்கமும் மற்றவர்களும் நிறைவேற்றி தருமாறு நான் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.